அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மரணத்தை பற்றிய சில குர்ஆன் வசனங்கள். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே கூறி காட்டுகின்றான், குல்லுன் நஃப்சுன் தாய்கத்துல் மவுத், ஒவ்வொரு உயிரும் மரணத்தை சுவைக்கக்கூடியவர் தான். மறுமை நாளில் தான் உங்களுடைய கூலிகளெல்லாம் முழுமையாக வழங்கப்படும். நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்டவர் தான் வெற்றி பெற்று விட்டார் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுறான். இன்னும் அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லும் பொழுது, நீங்கள் எதை விட்டும் வெருண்டு ஓடுகிறீர்களோ அந்த மரணம் உங்களை சந்திக்கக்கூடியதாக இருக்கு. இன்னும் நீங்கள் எங்கே இருந்த போதும் மரணம் உங்களை கண்டிப்பாக வந்து அடையும். நீங்கள் ஒரு உறுதியான கோட்டைகளில் இருந்தாலும் சரியே உங்களை மரணம் வந்து அடையும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இன்னும் அல்லாஹ் அந்த மரணத்தை பற்றி சொல்லையில், உங்களில் அழகிய செயலுக்குரியவர் யார் என்பதை சோதிப்பதற்காக தான் இந்த மரணத்தையும் வாழ்வையும் அல்லாஹ் படைச்சிருக்கான் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இதே போன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, தவறான ஆசைகள் எல்லாம் தகர்த்தெறியக்கூடிய இந்த மரணத்தை நீங்கள் அதிகம் அதிகமாக நினைவு கூறுங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இன்னும் இப்னு உமர் அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய கையை பிடித்து கொண்டு, இந்த உலகத்தில் நீ ஒரு பயணியை போல வாழு, இல்லாட்டி ஒரு வழிப்போக்கனை போல வாழு, அல்லது மண்ணறைக்குள்ளே சென்று விட்ட ஒரு மனிதனை போல நீ உன்னை நினச்சிக்க அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் இந்த மரணத்தை பற்றிய விஷயங்களை சொல்கிறாங்க.